Sri Kuberan TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா. இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறது வந்து சனி பெயர்ச்சி. மார்ச் 6ஆம் தேதி 2026 வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் அந்தந்த காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சத்தியவான், நியாயவான், தர்மவான். யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல காரியங்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய காரியங்கள் செய்தால் தீய பலனும் கொடுக்கக்கூடியதுனால அவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டது. சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கொடுக்கறதுலையும் அளவு கடந்து கொடுப்பார், கெடுக்க ஆரம்பித்தா நடு ரோட்டில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த 2.5 வருஷங்கள் இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாமல் அமிக்கபிளாக கொண்டு விட்டுருவார். நீங்கள் அவருக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா, அவர் உங்களுக்கு வேலை காமிக்க ஆரம்பித்தாருனாக்கா அசிங்கங்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், பெயர் புகழ் அத்தனையும் கிடக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உடல்நல ரீதியான முடக்கங்கள், செயல்பாடு முடக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதி, அதே போல் கழிவு உறுப்புகளுக்கு அதிபதி, யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, அதே போல் மூட்டு வலி முழங்கால் வலி வரக்கூடியது, அதே போல் பிறப்பு உறுப்பு பெண் உறுப்புல பாதிப்பு கொடுக்கக்கூடியவர், இத்தனையும் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சற்றேறக்குறைய ஒரு 20 வருஷம் சம்பாதிச்ச பேரை ஒரு தப்பு செஞ்சு அது அஷ்டமத்து சனியோ அர்த்தாசிரம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா அதை உங்கள் பேரை கெடுத்து தேரை இழுத்து தெருவீதியில் விட்டுருவாங்கன்றாங்கல்ல, அதை மாதிரி பண்ணக்கூடியவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்போ அவர்கிட்ட நம்ம நியாயமாக மோஸ்ட் ப்ராபர்லி சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் சற்றேறக்குறைய 2.5 வருஷம், இந்த 2.5 வருஷம் ஒரே சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி. சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவருடைய தகப்பனான சூரியனாலே பண்ண முடியாது, எம்பெருமான் விநாயகர்னாலையும் ஆஞ்சநேயர்னால தான் பண்ண முடியும். அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான்கிட்ட ஃபஸ்ட்டு சரணாகதி அடைங்க, எம்பெருமான் விநாயகர்கிட்ட சரணாகதி அடைங்க, எம்பெருமான் ஆஞ்சநேயர்கிட்ட சரணாகதி அடைங்க.
இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனியினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்றத பார்க்கலாம். தனுர் ராசி நேயர்களே, மூலம் பூராடம் உத்ராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்திலே இந்த சனி பெயர்ச்சியின் போது இருக்கார். நல்ல விசேஷம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்போ 4ஆம் இடம் போகிறார். 4ஆம் இடம் போனால் அர்த்தாஷ்டம சனி. சரி, அர்த்தாஷ்டம சனினா என்ன ஆகும்? உங்களுடைய குடும்பாதிபதி 2 3 அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் முயற்சி ஸ்தானத்துக்கு உண்டானவர் 4ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 4ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய முயற்சிகள் இரட்டிப்பாகும். அதீதமாக வேகமாக ஓட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமான காரியகட்டமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். அதீதமாக ஓடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை ஒரு தடவைக்கு 4 தடவை படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுத போகிறாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு முறைக்கு 10 தரம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்கன்னு சொன்னோம். இருந்தாலும் அதில் உண்டான லிட்டிகேஷன்ஸ், அதாவது லீகலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் சரி பார்த்து வாங்குவது மிகவும் நல்லது. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த இடத்த கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக வீடு வாங்கினீங்கன்னா அதில் ஏதாவது லிட்டிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதனால் பார்த்து வாங்குறது ரொம்பவுமே நல்லது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் கோல்டு சம்பந்தமான வியாபாரங்கள், ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, அது தவிர வந்து கேஷியராக இருக்கிறவங்க நிச்சயமாக ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். தங்கம் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்களாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆடிட்டிங் பண்ணுறவங்களாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஒரு இது டிஸ்ட்ராக்ஷனில் வந்து தவறு செய்யக்கூடிய சின்ன சின்ன சில்லி மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அது ஒரு பெரிய விஷயமாக வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக இந்த 2 வருஷம் 40 நாள் அமைய போகிறது. சரி, இந்த காலகட்டத்தில் சனியினுடைய பார்வை எப்படி இருக்குது? அதாவது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தையும் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியும், அது தவிர உங்களுடைய ராசியுமே வந்து சனி பகவான் பார்க்குறார். 3, 7, 10 அப்படின்னு. சரி, இந்த பார்வையின் பலன்கள் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தையோ இறக்கத்தையோ கொடுக்கும் அப்படின்னு ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க இப்போ இந்த சனி பெயர்ச்சி கடந்த காலகட்டங்களில் ஆட்சி பெற்ற அவருடைய வீட்டில் ஆட்சி பெற்ற சனியாக இருந்தார், கூட ராகுவும் இருந்தார். அப்போ ரெண்டு சனி பகவானுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ போயிருக்கிறது உங்களுடைய ராசியாதிபதியான குருவோடைய இன்னொரு இடம், காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடம். 12ஆம் இடத்துடைய அந்த அதிபதி குரு அவரும் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். அவர் மே மாதத்துக்கு அப்புறம் அவர் 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, அவருடைய பார்வை படக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா 3ஆம் இடம். இந்த ராசிக்கு 6ஆம் இடம், இவருடைய பார்வை 3ஆம் இடம். 6ஆம் இடம் கடந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் குழப்பங்களும் பதட்டங்களும் இருந்துச்சு. செய்த வேலைக்கு ரெகக்னைஸ் இல்லாமல் இருந்துச்சு. படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல. படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்துட்டு இருந்துச்சு. அதே போல் சில தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற அசிங்கங்கள் வந்துட்டு இருந்துச்சு. புகழில் சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. எடுத்த முயற்சிகளில் தடங்கல்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் தவிடுபடி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 3ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் பதவி உயர்வு, பணவரவு, உத்தியோகத்தில் நிலை அற்ற தன்மை இருந்ததுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய இடத்துக்கு உத்தியோகம் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. சரி, இதை தவிர 4ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சத சப்தம பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான அவருடைய நட்பு வீடான கன்னியை பார்க்குறார். கன்னியோடைய அதிபதி புதன். அப்போ கடந்த காலகட்டங்கள் உத்தியோகம் இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் நிமித்தாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அதுவும் கும்பராகு. கும்பராகு பொறுத்தளவுக்கு முயற்சி செய்தால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு படிப்புக்காகவும் உத்தியோகத்துக்காகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா, சனி பகவானை பொறுத்தளவுக்கு 2 காரகத்துக்கும் அதிபதியாக சொல்லுவோம். ஒன்று ஆயுள் காரகன், இன்னொன்று கர்ம காரகன். நாம் செய்கின்ற தொழிலில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவன். என்ன கொஞ்சம் உழைப்பு அதிகமாக வாங்குவார், உடல் உழைப்பு அதிகமாக வாங்குவார். ஆனால் எடுக்கின்ற முயற்சிகளை ஜெயிக்க வைப்பாரா? ஜெயிக்க வைப்பார். அப்போ பயப்பட வேண்டிய தேவை இருக்கா? பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு, யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் தெரிஞ்சுக்கிட்டு பேசினோம்னா சிக்கல்கள் கிடையாது. அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தோம்னாக்க தொழிலில் அமோகமாக இருக்குமா? தொழிலில் அமோகமாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அம்சம் எதுவும் இல்லை. சரி, அடுத்தது அவர் ராசியே பார்க்குறாரு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இயற்கை பாவரான சனி பகவான் ராசியை பார்க்கும்பொழுது குடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. எப்படி சாமி சொல்கிறீங்க? என்னோடய ராசிநாதன் தான் அங்கேருந்து சதசப்தமத்தில் பார்க்குறாரு. எத்தனை மாதம் பார்ப்பார்? 2 மாதம் பார்ப்பார். 2 மாதம் கழித்து அவர் கர்க்கடகத்துக்கு இறங்கிடுறாரு. அங்கே எத்தனை மாதம் இருக்கிறாரு? 10வது மாதம் வரலும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. 9ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு. அப்போ இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் பார்க்கும்பொழுது அந்த ஃபஸ்ட்டு 2 மாதம் ப்ராப்ளம் கிடையாது.
அதுக்கப்புறம் ஒரு 5 மாதம் ப்ராப்ளம் உண்டு. 5ஆவது மாதத்துலேருந்து 10ஆவது மாதம் வரலும். அதுக்கப்புறம் அவர் சிம்மத்தில் இறங்கும் பொழுது அவர் ராசியை பார்க்கும்பொழுது உடல்நல தொந்தரவுகள், பொருளாதார விரயங்கள் எல்லாமே கிளியர் ஆகிப்போடும். பயப்பட வேண்டிய அம்சம் இல்லை. சரி, இப்போ ஒரு சில தனுர் ராசிக்காரங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யலாம்? ஃபஸ்ட்டு பேசிக் நல்லா புரிஞ்சுங்க. சனி பகவானால் பாதிக்கப்பட்ட ராசிக்காரங்கள் மட்டும்தான் சனீஸ்வர பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். இப்போ நம்ம சொல்லுவோம்ல, உடம்பு சரியில்லாதவங்க தான் டாக்டர்கிட்ட போகணும், உடம்பு நல்லா இருக்கிறவங்க போய் டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னாக்கா எதிர்வினைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ உங்களுக்கு இப்போ 7.5 சனி முடிஞ்சாச்சு, முடிஞ்சு 2023லேருந்து ரிலாக்ஸாக இருக்கிறீங்க. திருப்பி இப்போ ஆரம்பிக்க போகிறது அப்படின்றது 6/3/2026லேருந்து 24/4/2028 வரலும் இருக்குது. நீங்கள் சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சரி, எந்த சனி பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க இது வயதிற்கு ஏற்றபடி வரும். 27, 54, 81. அப்போ ஃபஸ்ட் ரவுண்டா, செகண்ட் ரவுண்டா, தேர்ட் ரவுண்டான்னு பார்க்கும்பொழுது இது பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு அர்த்தாசிரம சனியை பொறுத்தளவுக்கு இந்த பிரச்சனை வராது. ஏழரை சனியை பொறுத்தளவுக்கு தான் இந்த பிரச்சனை வரும். இந்த ராசிக்கு 4ல் வரும்போது நீங்கள் சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் திருநள்ளாறு உள்ள சனீஸ்வர பகவான். சரி, திருநள்ளாறு உள்ள சனீஸ்வர பகவானை எப்படி போய் கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு போங்க, காரைக்கால்லேருந்து 7 கிலோமீட்டரில் இருக்குது, அங்கே போய் தங்குங்க. காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்துறீங்க, நேராக நல குளத்துக்கு போங்க. நல குளத்தில் போயிட்டு நல்லெண்ணெயை தள்ள வச்சுக்கிட்டு ஸ்நானம் பண்ணுங்க. ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த வஸ்திரத்தை, ஈர வஸ்திரத்தை அங்கேயே விட்டுட்டு வேறு வஸ்திரத்தை மாற்றிக்குங்க. மாற்றிட்டு ஒரு இரும்பு கடாயில் ஒரு 200 நல்லெண்ணெயை வாங்கி ஊற்றிட்டு அதில் 1 ரூபா காயினை போட்டுட்டு சனி பகவானால் பாதிக்கப்பட்ட இந்த தனுராசிக்காரங்க மட்டும் அந்த முகத்தை பார்த்துட்டு லெஃப்ட்லேயே இருக்கும் நல களி தீர்த்த விநாயகர், ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்திக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்த்தவர் நல களி தீர்த்த விநாயகர். அவரை போய் சேவிங்க. பக்கத்திலேயே இடது பக்கத்தில் பைரவர் இருப்பார், அவரையும் சேவிங்க. சேவித்து முடிச்சுட்டு வெளியில் வாங்க. வெளியில் வந்தீங்கன்னா திருநங்கைகள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு சூரத்தேங்காயும் ஒரு கற்பூரமும் எடுத்து திருஷ்டி எடுத்துகிட்டு உடச்சிட்டு நேராக கோயிலுக்கு போங்க. ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது தாயார், ரெண்டாவது பார்க்க வேண்டியது தர்பாரண்ய ஈஸ்வரர். 2 பேருக்கும் ஒரு அர்ச்சனையை பண்ணுங்கள். மூணாவதாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால், நீங்கள் போகிற டயத்தில் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண வாய்ப்பு இருந்தால் முன்னாடியே ஃபோன் புக்கிங் பண்ணிவிட்டு அபிஷேகம் பார்க்க வாய்ப்பு இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்கள், இல்லாட்டி அர்ச்சனையை பண்ணுங்கள். அந்த அர்ச்சனை பிரசாதத்தை வாங்கிங்க. வெளியில் வரும்பொழுது 11 எள் தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. அடுத்தது நீங்கள் வெளியில் வந்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஒரு 11 பொட்டலை சாப்பாடை வாங்கி கை கால் முடமாக இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு மந்தக்காரகன் பேர். அப்போ அந்த கடல் கை கால் ஊனமுற்றவங்களுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு நேராக வந்தீங்கன்னா வர பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் தீருமா? தீரும். சரி, அதுக்கு அடுத்தது வேறு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த தினத்தின் ஹோரை சனி ஹோரை காலையில் 6 to 7 நேராக அந்த கோயிலுக்கு போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு ஒரு 3 எள் தீபம் 9 முறை பிரதட்சணம்.
அடுத்தது அந்த மாதத்தின் கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு ஒன்று எள் சாதம் இல்லாட்டி தயிர் சாதம் வாங்கி சனீஸ்வர பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி வர பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. சாமி எனக்கு அதுவும் முடியாது அப்படின்னாக்க ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத் இந்த காயத்ரி மந்திரத்தை 6/3/2026லேருந்து 24/4/2028 வரலும் டெய்லி 8 ட்ரிப்பு சொல்லணும். எப்போ ஸ்நானம் கழிச்சுட்டு பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி சூரிய உதயத்துக்கு அப்புறம் சொல்லிட்டு வந்தோம்னாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை எப்படி சூரியனை கண்டு விட்டு பனி விலகுதோ அதே மாதிரி உங்களை கண்டு கஷ்டங்கள் விலகுமா? விலகும். சரி, இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் ஏற்படக்கூடிய தீமைகள் எப்படி இருக்கும்ன்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையில் தனுர் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு, புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு, புதிய வேலை மாற்றம், வேலையில் ஏற்றம், வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநில பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் அதீதமான நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி 10ஆம் பார்வையாக சனி பார்க்கிறார். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்த்தீங்களேனால் 6ஆம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனால நிச்சயமாக டாக்டர் வீட்டுக்கு போகிறது, அதாவது மருத்துவமனை அந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட கழிவு பாதைகள், கழிவு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் தாயின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தை உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடு மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.